வணக்கம். சத்தியமித்ரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தென்காசி மாவட்டம் ஆய்க்குடி அருகே சட்டவிரோதமாக உரிய அனுமதியின்றி செயல்படும் அன்னை வாட்டர் குடிதண்ணீர் விற்பனை நிலையம் பாதிக்கப்படும் கிராம மக்கள் புகார் அளித்தும் கண்டுகொள்ளாத பேரூராட்சி நிர்வாகம். தென்காசி மாவட்டம் தென்காசி தாலுகா ஆய்க்குடி பேரூராட்சிக்குட்பட்ட அகரம்கட்டு கிராமம் வார்டு 15 SKT நகர் குடியிருப்பு பகுதியில் பல நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் அவரவர் தங்கள் வீடுகளில் அமைந்துள்ள ஆழ்துளை கிணறுகளில் இருந்து வரும் நிலத்தடி நீரை குடிநீராக நம்பி பயன்படுத்தி வாழ்ந்து வரும் சூழலில் அப்பகுதியைச் சேர்ந்த ஆய்க்குடி பேரூராட்சியில் வாட்டர்மேனாக பணியாற்றி வரும் மதியழகன் என்று அழைக்கப்படும் சேசு அந்தோணி என்பவர் அன்னை வாட்டர் என்ற பெயரில் குடிதண்ணீர் விற்பனை செய்யும் நிலையத்தை தங்கள் குடியிருப்பு வீட்டுமனையில் சட்டவிரோதமாக ராட்சத ஆழ்துளை கிணறு போர்வெல் அமைத்து எவ்வித உரிய அனுமதியும் பெறாமல் நிலத்தடி நீரை அதிக அளவில் ஒரு நாளைக்கு 2000 லிட்டருக்கும் கூடுதலாக குடிநீரை உறிந்து அப்பகுதிகளுக்கு வாகனங்கள் மூலம் விற்பனை செய்து வருகிறார். இதனால் பேரூராட்சி நிர்வாகம் மூலம் அப்பகுதியில் உள்ள வீடுகளுக்கு இதுவரை எவ்வித குடிநீர் குழாய் இணைப்புகள் வழங்காத நிலையில் நிலத்தடி நீரை ஆழ்துளை கிணறுகள் மூலம் பயன்படுத்தி வரும் சூழலில் அன்னை வாட்டர் தண்ணீர் விற்பனை நிலையம் மூலம் அதிகளவில் நிலத்தடி நீரை உறிஞ்சி எடுப்பதால் அப்பகுதியில் உள்ள மற்ற வீடுகளில் அமைந்துள்ள ஆழ்துளை கிணறுகளில் இருந்து வெளிவரும் தண்ணீர் கலங்கிய நிலையில் செம்மண் நிறத்தில் வருவதாகவும் நிலத்தடி நீர் வேகமாக குறைந்து வருவதால் கோடை காலத்தில் குடிநீர் தேவை பற்றாக்குறை ஏற்படுகிறது. இதனால் அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் பெரிதும் சிரமத்திற்கும் பாதிப்புக்கும் உள்ளாகி வருகின்றனர். மேற்கண்ட சட்டவிரோத முறையான உரிய அனுமதி பெறாமல் செயல்படும் அன்னை வாட்டர் தண்ணீர் விற்பனை நிலையம் மீது கடந்த 2019ஆம் ஆண்டில் இருந்து கடந்த 5 ஆண்டுகளுக்கு மேலாக பேரூராட்சி நிர்வாகத்திடமும் சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த அரசு அதிகாரிகளிடமும் தொடர்ந்து பல முறை புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் வாட்டர்மேனாக பணியாற்றும் மதியழகனுக்கு ஆதரவாக உடந்தையாக அதிகாரிகள் செயல்பட்டு வருகின்றனர். இது சம்பந்தமாக ஏற்கனவே கடந்த காலங்களில் அப்போது இருந்த தென்காசி மாவட்ட ஆட்சியருக்கு புகார் மனு அளித்தும் மாவட்ட ஆட்சியரும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தமிழக அரசும் தற்போது உள்ள தென்காசி மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் அவர்களும் இந்த சட்டவிரோத உரிய அனுமதி பெறாமல் செயல்படும் அன்னை வாட்டர் குடிதண்ணீர் விற்பனை நிலையத்தின் மீது உரிய கடும் நடவடிக்கை மேற்கொண்டு அன்னை வாட்டர் நிலையத்தை அப்புறப்படுத்திட வேண்டும் என அகரக்கட்டு கிராம SKT நகர் குடியிருப்பு பகுதி பொதுமக்கள், பெண்கள் மனவேதனையில் கண்ணீரோடு புகார் கோரிக்கை முன்வைக்கின்றனர். சத்தியமித்ரன் செய்திக்காக தென்காசி தலைமை செய்தியாளர் திருமுருகன்.
இது தண்ணி எப்படி எடுத்து விற்பனை செய்கிறாங்களா?
ஆமாம், தண்ணியை வந்து இவங்க சட்டவிரோதமாக எடுத்து விற்பனை செய்கிறாங்க. அந்த ஹோட்டல்களுக்கு, கல்யாண வீடுகள், அந்த மாதிரி ஃபங்க்ஷனுகளுக்கெல்லாம் விற்றுக்கிட்டு இருக்காங்க. இது மொத்தத்தில் எந்த அனுமதியுமே கிடையாது.
நீங்கள் இது சம்மந்தமாக பேரூராட்சியில் புகார்லாம் கொடுத்துருக்கீங்களா?
புகார்லாம் 2-3 முறை கொடுத்துருக்குறோம். எப்போ எடுத்தாலும் அது அவர் வந்து இந்த நடத்துகிறவர் வந்து பேரூராட்சியில் வந்து வாட்டர் மேனாக வேலை செஞ்சிட்ருக்காரு. அதனால் அவர் மேலே எந்த ஆக்ஷனுமே அவங்க எடுக்கிறதே இல்லை. எங்களுடைய கண் துடைப்புக்காக இன்னொரு 10 நாளில் முடிச்சிருவாங்க, இன்னொரு 15 நாளில் காலி பண்ணிடுவாங்க இப்படின்னு சொல்லி சொல்லியே கிட்டத்தட்ட 5 வருஷத்தை ஓட்டிட்டாங்க. இப்போ இருக்க நிலத்தடி நீர் மட்டம் குறைஞ்சதுனால எங்கள் யார் வீட்லேயுமே போரில் தண்ணி கிடையாது. அதனால் நாங்கள் மிகவும் கஷ்டப்பட்டுட்ருக்கோம். இங்கே இருக்க மக்கள் வெளியில் விலை கொடுத்து வாங்கக்கூடிய சூழ்நிலையில் தான் நாங்களே இருக்கிறோம். இப்போ அந்த கண்டிஷனில் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்காகத்தான் நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம்.
இவங்க வந்து தண்ணி எடுத்து இப்படி விற்காங்க. எங்களுக்கு வந்து நல்ல தண்ணி கிடையாது. எங்கள் போர்லேருந்து தான் நாங்கள் நல்ல தண்ணி இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். இவங்க வந்து பஞ்சாயத்து, எங்கள் தெருவில் பஞ்சாயத்து தண்ணியும் கிடையாது. போர் தண்ணியை மட்டும் தான் நாங்கள் நம்பியிருக்கோம். ஃபஸ்ட்லாம் மோட்ரு போட்டால் ஒரு கால் மணி நேரத்தில் டேங்க் நிறைஞ்சிரும். இப்போ டேங்க் நிறைய அரை மணி நேரம் தாண்டுது. அது மாதிரி தண்ணியும் மங்கலாக விழ ஆரம்பிச்சிட்டு. அப்புறம் இதை தயாரித்து விற்கிறவர் வந்து பஞ்சாயத்தில் வேலை பார்க்காரு. அதனால் எங்கள் ஊருக்கே இதுக்கு வந்து பஞ்சாயத்து தண்ணி வாரத்துக்கு ஒருக்கா நல்ல தண்ணி வந்துடும். இப்போது 15 நாளைக்கு ஒருக்கா வருது. ஏன்னா இவங்க இங்கே தண்ணி எடுத்து விற்கிறதுனால இவங்ககிட்ட வந்து நல்ல தண்ணி வாங்கணுங்கிறதுக்காக அந்த சூழ்ச்சி இங்கே நடந்துட்டு தான் இருக்குது. அதனால் நீங்கள் இதை வந்து எங்களுக்கு உடனே இது பண்ணி இந்த போரை மூடணும். இதை எடுத்து வேறு எங்கேயாவது கொண்டு போய் அவங்க வைக்கணும். எங்கள் குடியிருப்பு பகுதியில் வந்து இது வந்து இருக்கக்கூடாது.